அவ்வளோ பெரிய முதலாளி தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றாரு, யாரை பார்க்க வந்தார்? அதை கேட்டதுக்கு எங்கள் ஐயாவை நீங்கள் என்ன சொன்னீங்க? எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவரே ஆளா இல்லைன்னா அப்போ யார் சொன்னாதான் நீங்கள் கேட்பீங்க? யார் கருத்தை நீங்கள் மதிப்பீங்க, கேட்பீங்க?
சார், திருவண்ணாமலையில உயிரிழந்திருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான இழப்பீடு வழங்கணும்னு நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க?
இதில் நான் வேற சொல்லணுமா நீங்கள் இவ்வளோ கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கொடுத்துருவாங்களா? இது அதெல்லாம் ஒரு இளவு, வெறும்
சமத்துவம் சம உரிமை பேசுற கட்சியில அதிமுக ஆதரவா இருக்கீங்க.
வெற்று வார்த்தை, வெட்டி வார்த்தை.
சார், அதிமுக.
சார், இந்த புயல்னால தென் மாவட்டங்களில் வந்து அதிக அளவில் மழை பெஞ்சிருக்கு. குறிப்பாக இந்த திருவண்ணாமலை பார்த்தீங்கன்னாக்கா மலைச்சரிவே ஏற்பட்டு ஒரு 7 பேர்கிட்ட உயிரிழந்திருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க? ஆனால் ஒரு 18 மணி நேரம் கழிச்சு தான் வந்து அந்த இடத்துல வந்து பேரிடர் மீட்பு குழுவே போயிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவல். இந்த பதிவும் வந்து உறுதி செஞ்சிருக்காரு எதிர்கட்சி தலைவரும்.
அதுதான் இவங்க இந்த எச்சரிக்கைங்கிற நகர்ப்புறத்திலே கவனம் பண்ணிட்டு இருந்துட்டாங்க. அதை உங்கள் சென்னையை ஒட்டி இப்போ திருவண்ணாமலை, இப்போ விழுப்புரம், திண்டிவனம், இந்த கள்ளக்குறிச்சி இதையெல்லாம் அவங்க எதிர்பார்க்கல. அதுக்கப்புறம் நீங்கள் சொன்ன மாதிரி பல மணி நேரங்கள் கழித்து தான் போய் அதை பார்த்துருக்காங்க அப்படிங்கிறது இன்னும் அதை விட கொடிய துயரமாக இருக்குது. அது ரொம்ப வழி தரக்கூடிய ஒன்றாக இருக்குது. இதை நம்ம எதிர்பார்க்கல. திண்டிவனம், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலையெல்லாம் இவ்வளோ தூரம் பாதிப்புக்கு ஆளாகும்னு நான் நினைக்கல. இவ்வளோ இது ஒன்று தான் நம்ம ஒன்று புரிஞ்சுக்கணும். இல்லைன்னா ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரி நம்ம புலம்பிக்கிட்டு நிற்க வேண்டியது வரும். இது இன்னும் கூடுதலாக தான் வரும். எங்கள் அப்பா நம்மாழ்வார் சொன்னதை தான் நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். இங்கே புவி வெப்பமாகிறதுனா என்னன்னு தெரியல, ஏன் வெப்பமாகுதுன்னு தெரியல. பருவநிலை மாறுது, அதுவாக மாறுதா நம்ம மாற்றணுமா? அதை யாரும் சிந்திக்க இங்கே தயாராக இல்லை. இரண்டாவது, இந்த புவி வெப்பமாவதனால நமக்கு என்ன வருதுன்னா, இனி பருவமழை என்ற ஒன்றே இருக்காது. பெருமழை, புயல் மழை இதான் இருக்கும். அப்போ இந்த பெருமழையும் சமாளிக்க முடியாது, புயல் மழையும் சமாளிக்க முடியாது நம்மளால். அப்போ இதை வந்து ஒரு பருவமழைங்கிறதே இல்லாத இது வந்துட்டதுனால இனி வரும் காலங்களில் இந்த பேரிடர் பெருகிக்கொண்டே தான் போகும். அது காரணம் என்னங்கிறது அது இதில் பேச முடியாது, நீண்ட நேரம் அது பேசணும் பொதுக்கூட்டம் போல். அப்போ அதை நோக்கிய நகர்வுகள் நம்ம தலைவர்கள்ட்ட இல்லை. இப்போ அமெரிக்காவுக்கு
சார், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா edappadi palanisamy எப்பவுமே திமுக வந்து மத்திய அரசு மேல வைக்கக்கூடிய முக்கியமான குற்றச்சாட்டு என்ன, ஆளுங்கட்சிகள் வந்து எதிர்கட்சிகளை வந்து ஆளுங்கட்சி வந்து மதிக்கிறது இல்லை, மோடி அவர்களை மதிக்கிறதுலாம் சொல்லுவாங்க. ஆனால் தற்பொழுது இந்த மழை வெள்ளத்தை குறித்து edappadi palanisamy வந்து குற்றச்சாட்டுக்கு வந்து சிஎம் என்ன சொல்லியிருக்காருன்னா, edappadi palanisamy நாங்கள் ஒரு ஆட்களாவே மதிக்கிறது இல்லைன்றாரு.
அவர் யாரை மதிச்சிருக்கிறாரு? அதான் நீங்கள் எதுக்கு வந்தாருன்னு கேள்வி கேட்டால் அதுக்கு பதில் சொல்லணும்ல. நீங்கள் யாராவது இத்தனை ஊடகங்களை ஏதாவது குறித்து பேசுனீங்களா? கேள்வி கேட்டிங்களா? ஒரு நாட்டின் உலகத்தின் மிகப்பெரிய பணக்காரரில் ஒருத்தருங்கிறீங்க, இந்தியாவில் முதன்மையான தொழிலதிபர் பணக்காரர். சொல்லுங்கள், 2.5 லட்சம் கோடி கடன் கொடுத்துருக்கீங்க அவருக்கு. எங்களுக்கு ஒரு 2500 ரூபா கொடுப்பீங்களா? 2.5 லட்சம் ரூபா கொடுப்பீ எதாவது கொடுப்பீங்களா? அவ்வளோ பெரிய முதலாளி தமிழ்நாட்டுக்குள்ளே வர்றாரு, யாரை பார்க்க வந்தார்?
எதுக்காக வந்தார்? யாரை சந்திச்சார்? எங்கே சந்திச்சார்? ஒரு நோக்கம் இருக்கணும்ல, ஒரு காரணம் இருக்கணும்ல. ஒன்றுமே இல்லையே. அதை கேட்டதுக்கு எங்கள் ஐயாவை நீங்கள் என்ன சொன்னீங்க? நான் அறிக்கை விட்டேன், அதை நீங்கள் பொருள்படுத்த மாட்டீங்க. நான் கேள்வி கேட்டேன், ஏன்னா நான் உங்களுக்கு ஒரு பொருட்டு இல்லை. சரி, அவ்வளோ பெரிய தலைவர் எங்கள் ஐயாவை நீங்கள் என்ன சொன்னீங்க? அவருக்கு வேறு வேலை இல்லைங்கிறீங்க, எடப்பாடி ஒரு ஆள் இல்லைங்கிறீங்க. என்னது சொல்லுங்கள்? 73 இடம் வென்று ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறவரே ஆளாக இல்லைன்னா இப்போ யார் சொன்னால் தான் நீங்கள் கேட்பீங்க? யார் கருத்தை தான் நீங்கள் மதிப்பீங்க, கேட்பீங்க?
சார், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா அதானியோட வருகையை வந்து முதல் முதல்ல ஊடகங்கள் தான் அந்த செய்தியை வெளியிட்டது. ஆனால் ஊடகங்கள் வந்து இது குறித்து அவர்கிட்ட எதுவும் கேள்வி கேட்கறது எப்படி சார்? ஏன்னா முதல் முதலாக
நீங்கள் பேசணும்ல. இப்போ நாங்கள் கேட்குற அந்த கேள்வி கேட்கணும்ல. நானும் எங்கள் ஐயா மருத்துவர் ராமதாஸ் ஐயாவோ பேசுனதை நீங்கள் யாரை தான் சந்திச்சாருன்னு கேட்கணும்ல. எதுக்கு வந்தார்? எந்த ஒப்பந்தமே போடலைன்றீங்க 3 ஆண்டுகளில். அப்போ எப்படி அமெரிக்க நீதிமன்றம் அப்படி ஒரு குற்றச்சாட்டை வைக்குது
சார், மழை பாதிப்பு பகுதிகளை நீங்க நேரில் போய் பார்க்க வாய்ப்பு இருக்கா சார்?
சொல்லுங்கள்
அங்க
பார்ப்போம். அங்கே நான் இங்கேருந்து போகணுன்னு நான் வெவ்வேறு வேலைகளை திட்டமிட்டிருக்கோம் இல்லையா? இப்போ அவங்க வந்து அங்கங்கே இருக்கிற எங்கள் கட்சி பிள்ளைகள் ஓடி போய் உதவுவது, பார்க்குவது செய்வாங்க. ஏன்னா இப்போ திருவண்ணாமலைனா திருவண்ணாமலையில் இருக்கிற பிள்ளைங்கள் அதெல்லாம் நான் சொல்லி செய்யணுங்கிறதில்ல, அது தன்னெழுச்சியாகவே எங்கள் பிள்ளைகள் தன் உணர்வுலேயே செய்வாங்க.
சார், திருவண்ணாமலையில உயிரிழந்திருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரியான இழப்பீடு வழங்கணும்னு நீங்க கோரிக்கை வைக்கிறீங்க சார்?
அவங்க ஒன்றும் கள்ளச்சாராயம் குடிச்சா இல்லையே, சாரம் குடிச்சா இல்லையே. நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த அரசு பணியில் இருக்கும்போது மின் ஊழியர்கள் மின்சாரம் தாக்கி செத்தாங்கல்ல, இந்த பேரிடர் மீட்பில் தானே போய் செத்தாங்க. அதுக்கு எவ்வளோ கொடுத்தீங்க? 2 லட்சம். அது சத்தமாக சொல்லணும்ல. நீங்கள் 2 லட்சம் கொடுத்தீங்க, இருங்க 2 லட்சம் கொடுத்தீங்க.
விபத்து இல்லை, பைக்
அரசு பணி தானே. அரசு பணியில் இருக்கும்போது ஒரு பேரிடர் காலத்தில் மக்களுக்காக உதவி செய்ய போன இடத்துல இறந்துட்டாங்க, அதுக்கு 2 லட்சம். ஒரு படித்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்க ஒரு ஆசிரியரை குத்தி ஒருத்தர் கொண்டுட்டார், அந்த குடும்பத்துக்கு எவ்வளவு? 5 லட்சம். 5 லட்சம். கள்ளச்சாராயம் குடிச்சு செத்ததுக்கு எவ்வளவு? 10 லட்சம். இது எந்த மாதிரியான அணுகுமுறை, எந்த மாதிரியான ஆட்சி முறை? அப்போ இந்த நாட்டில் மதிப்புமிக்க மரணம் என்பதே சாராயம் குடிச்சு சாகிறது தான். இதில் நான் வேற சொல்லணுமா நீங்கள் இவ்வளோ கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே கொடுத்துருவாங்களா?
கோரிக்கை வைக்கிறது நம்மளுடைய இப்ப தொடர்ந்து அரசியல்லையும் இவ்வளவு பெரிய கட்சி தலைவர்களா இருக்கிற நீங்க வைக்கிற கோரிக்கையே எடுபடலைன்னா மக்கள், பத்திரிகையாளர்கள்
எடுபடாதுன்னு இல்லை, கேட்குறது அப்படி நிராகரிக்கிறது. அனைத்து கட்சி கூட்டத்தில் என்னையை கூப்பிட்டுருக்காருங்களா? ஐயா எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது என்னை கூப்பிட்டாங்க. அப்போ நான் இவ்வளோ விழுக்காடும் கிடையாது உங்களுக்கு, நீங்கள் எனக்கு விளங்கிடணும். அவங்க எந்த இது காவிரி நதிநீர் பிரச்சனையாக என்னை கூப்பிடுவாங்க, இந்த நீட்டு பிரச்சனையாக கேட்பாங்க, பொருளாதார அடிப்படை இடஒதுக்கீடு சிக்கல் வரும்போது அது சம்பந்தமான விவாதத்துக்கு என்னை கூப்பிட்டுருந்தாங்க. ஆனால் இவங்க என்னை கூப்பிடுவாங்களா? ஏன் கூப்பிடல? ஏன்னா அதில் என்ன சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற கட்சி தான் வரணும்னா உங்கள் கட்சியோட கூட்டணி வச்சு உங்கள் சின்னத்திலே வென்ற கட்சியெல்லாம் இருக்குது, அதுவும் கூட்டணி கட்சி, அதுவும் அது எப்படி? அதுதான் இந்த ஆட்சி.
அப்ப சமத்துவம் சம உரிமை பேசுற கட்சியில அப்ப அதிமுக ஆதரவா
அதெல்லாம் ஒரு இளவு, வெறும்
sir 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 sir
இருக்கீங்களா
வெற்று வார்த்தை, வெட்டி வார்த்தை.
சார்? அதிமுக ஆதரவா இருக்கீங்களா?
sir கடைசி கேள்வி சார்.
அப்போ கூட்டணி சேர வாய்ப்பு எனக்கு கொஞ்ச நாளாவே உங்களை பார்க்க முடியல.
சார் இதே போல வந்து பாத்தீங்கன்னா
ஒரு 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 வார்த்தையை ஒரு நடந்த உண்மையை சொன்னால் உன்னை அதிமுகவுக்கு ஆதரவாக இருக்கீங்களா?
கொஞ்ச நாளா எல்லாத்துலயும் கூப்பிட்டாங்க சொன்னீங்க.
அதிமுக ஆட்சியில் நான் இப்போ கேட்குறேன், அதிமுக ஆட்சியில் அம்மையார் ஜெயலலிதாவோ ஐயா எடப்பாடி இருக்கும்போது இந்த மாதிரி வாடகை வலையொலிகளை வச்சுக்கிட்டு இப்படி கேவலம் பேசுனது எங்கேயா நடந்திருக்கா? நடந்திருக்கா?